Hi guys, welcome back. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்னு ஒரு மேட்ரு இருக்கும் கைஸ். அது வந்து ஒரு சரௌண்டிங்ஸாக இருக்கலாம், ஒரு பிளேஸாக இருக்கலாம், அதே ஒரு எந்த ஒரு விஷயமாகவும் கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், இருக்கலாம். ஆனால் இங்கே ஒருத்தன் ரியல் லைஃப்பை கம்பேர் பண்ணுறப்போ இன்டர்நெட்டில் வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஜாலியாக இஷ்டத்துக்கு என்னத்தையோ தூக்கி போட்டுக்கிட்டு அப்படியே ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்து இந்த கம்ஃபர்ட் வந்து ஒரு மாதிரி அழகாக இருந்துச்சு. ஸோ வந்து இதை இதையே அப்படி வந்து பேசி ஒரு வீடியோ போடலாமே அப்படின்னு தோணுச்சு. இதை வந்து உங்ககிட்ட உங்ககிட்ட சொல்லணும். பார்த்தீங்களா, இப்போ உங்ககிட்ட ஏதாவது சொல்லணும்னா டக்குன்னு இப்படி ஒரு வீடியோ போட்டு சொல்லிடலாம். இதுவே வந்துட்டு வேற யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா வந்துட்டு நம்ம வந்து ஒரு வந்து சொல்கிற ஸ்பேஸ் வந்து நமக்கு அங்கே இருக்குமான்னு தெரியாது. எஸ், ஸோ அதை பற்றி தான் லைக் ரியல் லைஃப் இன்டர்நெட் இந்த ரெண்டு விஷயத்தையும் நான் எப்படி பார்க்கிறேன் என்பது என்னுடைய பர்ஸ்பெக்டிவாக நீங்கள் இப்போ கேட்க போறீங்க. வாங்க கேட்போம். எனக்கு வந்து ஒரு ரியல் ஒரு சோசியல் லைஃப் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குது, எல்லாருக்கும் இருக்கும். ஸோ எஸ், அந்த வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து அதிக நபர்கள் கூட இன்ட்ராக்ஷன் இல்லாத ஒரு ஆள் தான் நான். அப்போ வந்து நான் நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதில் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு கூட வந்துட்டு ஆன்லைனில் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அவனுங்க கூட நல்லா பேசி ஒரு கம் அங்கே ஒரு கம்ஃபர்ட் ஜோனை கிரியேட் பண்ணி அங்கே உட்காந்து அவங்க அங்கே இப்போ ஜாலியாக உட்காந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து இப்படி ரொம்ப மினிமலான ஒரு ஆடியன்ஸ் தான் இங்கே இருக்காங்க. ஸோ வந்து அவங்கக்கிட்டே இவ்வளோ ஜாலியாக இருக்கே, இது வந்து அப்படியே வந்து கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா இன்னும் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. ஸோ வந்து இன்னும் ஜாலியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு சரி இது வந்து எப்படி எப்படி எடுத்துப்பியோ எடுத்துக்கோ. சரி, இப்போ வந்து ஒரு எனக்கு வந்து ஒரு பர்த்டே வருதுன்னா கூட இங்கே நான் வந்து ரியல் லைஃப்ல இத்தனை வருஷம் இங்கே வாழ்ந்து இங்கே இங்கே விஷ் பண்ணுற கவுண்ட்ஸை விட ஆன்லைனில் அதிகமான விஷ் வருது. யாருன்னே தெரியாத ரேண்டம் நண்பர்கள் அதெல்லாம் வந்து அப்படி பார்க்குறப்போ சும்மா ஹாப்பி பர்த்டே ப்ரோன்னு போட்டால் கூட வந்து வந்து ஒரு மாதிரி ஹோல்சமாக இருக்குது. ஸோ அதுக்காகவே நானும் போயிட்டு ரேண்டமாக எல்லாருக்கும் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு போடுறது உண்டு. அதை வந்து நான் ஒரு அழகான ஒரு விஷயமா பார்க்குறேன் கைஸ். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், உங்க உங்களுக்கு வந்து ரியல் லைஃப்லேயே பெருசாக அந்த அளவுக்கு உங்களை விஷ் பண்ணுறதுக்கோ லைக் வந்து ஒரு வெல்விஷராகவோ அந்த மாதிரி வந்து யாருமே இல்லை அப்படிங்கிறப்போ யாருன்னே தெரியாத ஒரு ரேண்டம் பர்சன் வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹோப் கொடுத்து ஆ இப்போ பண்ணு ப்ரோ, இது பண்ணு ப்ரோ அப்படின்னு ஐடியா கொடுத்து அதை அதனால அவனுக்கு ஒரு துளி போதனை கிடையாது. இருந்தாலும் வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய ஹோல்சமாக பேசுவாங்க. அதெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப அப்படி இருக்கும். ஸோ வந்து ஒரு நாள் முடிஞ்சு அவங்க எல்லாரையும் நான் எக்ஸ்போஸ் பண்ணுறேன் ஒரு ஒரு வீடியோ போட்டு. ஸோ எஸ், பண்ணலாம் பண்ணலாம் தான் நினைக்கிறேன், நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு அவங்கக்கிட்ட கன்சென்ட் வாங்கிட்டு நான் வந்துட்டு கூடிய சீக்கிரம் வந்து அந்த சாட்ஸ், எங்களுடைய சாட்ஸை வந்து நான் உங்களுக்கு அது என்னது எக்ஸ்போஸ் பண்றேன். ஸோ எஸ், எனக்கு வந்து இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற விஷயம் வந்து ப்ராப்பரா வந்துட்டு எப்படி சொல்றது இருக்கும். அப்படி நான் ஒரு இந்த மாதிரி ஒரு சீசன் மாதிரி அப்படியே வந்துட்டு அப்படியே போயிடும். ஸோ அந்த அந்த மாதிரி இருக்கிறப்போ யூடியூப் சேனல்னு வீடியோ போட ஆரம்பிச்சு டூ இயர்ஸ் மேல ஆகுது. இங்க வந்துட்டு அப்படியே இருக்காங்க. நாங்க சொல்ல வர்றது இதான்டா, ஒரு நா நம்ம நார்மலா ஒருத்தங்கிட்ட நம்ம பேசணும்னு போய் பேசினாலே அவனை வந்து மூஞ்சி திருப்பிட்டு போற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல இருக்கிறப்போ இந்த மாதிரி திடீர்னு ரேண்டமா ரேண்டம் பர்சன்ஸ் யாருன்னே தெரியாது, அவங்க அவங்க வந்து இவ்வளவு ஜாலியா நம்மளை வந்துட்டு ஒரு என்கரேஜ் பண்ற மாதிரி பேசிட்டு இந்த மாதிரிலாம் பண்றது வந்துட்டு ஆ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு இவ்வளோ வீடியோ போட்டதுக்கு வந்துட்டு நம்ம கொஞ்சம் பேர் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸை வந்துட்டு சம்பாரிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தோண ஆரம்பிச்சிச்சு. இப்போ யூடியூப் வச்சு ஏதாவது கிடைக்குதான்னு கேட்டீங்கன்னா எதுவுமே கிடைக்காது, கிடைக்கல. ஸோ வந்து எப்படி சொல்றேன், இதுக்கப்புறமும் கிடைக்காது. ஆனால் வந்து அந்த அந்த சர்க்கிள் இருக்குல்ல, அந்த சர்க்கிள் வந்து எனக்கு அதுவே எனஃப். ஓகே, ஆ நம்ம பேச நம்ம பேசுறதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் குரூப் இருக்கு, அவங்க கிட்ட பேசிட்டு அப்படியே ஜாலியா இருக்கலாம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சூப்பரான ஸ்பேஸா இருக்கு. ஸோ எஸ், அதை வந்துட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ரொம்ப ஹோல்சமா பேசுவாங்க. எப்படின்னா அது வந்து ஒரு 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 ரெண்டு மூணு வருஷம் பழகுன மாதிரி பேசுவாங்க. அது வந்து அப்படியே சூப்பரா இருக்கும். ஸோ எஸ், நான் வந்து அது ஏன் ஏன் வந்து அது அவ்வளோ ஒரு நல்ல ஸ்பேஸா இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு ஒரு இப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான். ஏன் அப்படி நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் உங்ககிட்ட ஒரு ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது உங்ககிட்ட யாருன்னே எனக்கு தெரியாத ரேண்டமான உங்ககிட்ட வந்துட்டு நான் ஒன்று ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க வந்துட்டு இதை இதை வந்து அப்படி கே கேட்டு ரிசீவ் பண்ணிப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது சொ சொல்லணும்னு இருந்தால் சொல்லுவீங்க. ஸோ வந்து இது வந்து அப்படியே போயிடும். இப்போ இதுவே வந்து நான் இன்னொருத்தங்கிட்ட சொன்னேன்னா அவன் வந்து ஒரு மாதிரி ஒரு ஜட்மெண்ட்டோ ஒரு விஷயத்துக்கு வந்து அவனுங்க போவானுங்க. இந்த மாதிரி ரியல் லைஃப்ல மோஸ்ட்லி எல்லாரையும் சொல்லலை, சில பேர். ஆனா இன்டர்நெட்லயும் அந்த மாதிரி ஆட்கள் இருப்பாங்க ஷுவரா. ஆனா என் கூட பேசுற எவனுமே வந்துட்டு எப்படி சொல்றது, ஒரு ஜட்மெண்டலா அவங்க அப்படிலாம் பேசாம வந்துட்டு இப்போதைக்கு இருக்கிற சர்க்கிள் வரைக்கும் எல்லா எல்லாருமே சூப்பரா பேசுறானுங்க, நல்லா பேசுறானுங்க. நம்ம வந்து ஒரு ஹோல்சமான கொலாப்ல வர ரெண்டு பண்ணி வச்சிருந்தோம். ஸோ அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து அதுல அந்த ஃபர்ஸ்ட் வீடியோலாம் வந்துட்டு ஒரு நாலஞ்சு பேரை வந்து நம்ம கூட சேர்ந்து நம்மளை பத்தி பேசி நம்ம சேனல்ல போட்டு ஒரு அந்த அந்த ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்குல்ல, ஸோ அது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. லைக் ஆ நம்ம கூட ஒருத்தன் வந்து பேச இன்ட்ராக்ட் பண்ணிட்டு ஜாலியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு ஃபீலிங் வந்துட்டு வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நிறைய ஹோல்சமா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் உங்ககிட்ட இருந்து. ஸோ அதை வந்து உள்ளே வச்சு வச்சு சரி வச்சு என்னடா பண்றது, எடுத்து வெளியே போடு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட போட்டுட்டேன். ரியல் லைஃப்பை தாண்டி இன்டர்நெட்ல எனக்குன்னு ஒரு கம்ஃபர்ட் ஜோன். ரேண்டம் ஸ்டோரிஸ் போடுவேன், என்னென்னமோ பண்ணுவேன், எனக்கு பிடிச்ச மாதிரி என்னென்னமோ போட்டுருப்பேன். ஆனா இங்க வந்து அங்க வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸோ அந்த மாதிரி யாரையும் வந்துட்டு நான் வந்து நான் ஃபாலோ பண்ணலை. என் பர்சனல் அக்கௌண்ட்லேருந்து பண்ணுவேன், முதல்ல அந்த அக்கௌண்ட்லேருந்து நான் பெருசாக ஃபாலோ பண்ணல. ஸோ வந்து அந்த ஸ்பேஸ் வந்து நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. அதை அந்த ஏதாவது ஸ்டோரி போட்டால் அதுக்கு ஒரு நாலஞ்சு ரிப்ளை வரும், அவனுங்க கூட ஒரு கான்வர்சேஷன் ஜாலியாக அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சரி இதை திடீர்னு நினச்சேன். நினச்சி வந்து ஆ என்ன ஒரு வாழ்க்கடா அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு இது தோணுச்சு. சரி அப்படியே வந்து அந்த சந்தோஷத்தை உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ண வந்து இப்போ ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நான் வந்து எக்ஸாக்டாக என்ன ஃபீல் பண்ணுறேங்கிறத வந்து என்னால் கன்வே பண்ண முடிஞ்சான்னு தெரில. நீ இதை ஃபீல் பண்ணியிருக்கியான்னு சொல்லு. ஏன்னா வந்துட்டு என் கூட பேசுகிறவங்க வந்து என் கூட மட்டும் பேசியிருப்பீங்களான்னு தெரியாது. என்னை சுற்றி இருக்கிற சர்க்கிள்ஸு அந்த மாதிரி உங்கள் உங்களுக்கு Online friends கண்டிப்பாக எல்லாருக்கும் ஆன்லைன் ஃப்ரெண்ட்ஸுங்கிற மாதிரி யாராவது இருப்பாங்க. இந்த மினிமல் அமௌண்ட்லேயே வந்துட்டு நமக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ வந்து அது அதை நம்ம வந்து கடைசி வரைக்கும் காப்பாற்றுவோம். ஸோ வீடியோ வந்து எனக்கு தெரியல எப்போ எப்போ போட்டேன். இந்த மாதிரி ரேண்டமாக எப்போமாவது போடுறேன். நான் வந்து ஒரு ஒரு முக்கியமான வேலையாக இருக்கேன். அதை நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு நான் கன்சிஸ்டன்சியை பிடிக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் பிடிப்பான்னு தெரியாது. Let's wait and watch. So வந்து அவ்வளோதான். இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணியாச்சு. ஸோ உங்களை கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவை பார்க்க மாட்டேன், கொஞ்சம் லேட்டாக தான் பார்ப்பேன். ஸோ போயிட்டு வரேன்ப்பா. Okay, bye bye.